Jananayagan பட டீசரை பார்த்து அதே போல் செய்கை செய்யும் குட்டி சிறுவன். தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்து வருபவர்தான் thalapathivijay. இவருக்கு மாபெரும் ரசிகர் பட்டாளமே உள்ளது. இந்தியா மட்டுமல்லாது உலகின் பல்வேறு நாடுகளிலும் இவருக்கென தனி ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. தற்போது இவர் தனது 250 கோடி சம்பளத்தையும் சினிமா துறையையும் விட்டு விலகி அரசியலில் குதித்துள்ளார். தளபதி விஜய்க்கு தான் குழந்தை ரசிகர்கள் அதிகம். சிறு குழந்தைகள் கூட தளபதியின் பாடல்களை கேட்டால் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். அவரது கியூட்டான சிரிப்பு, அழகான முகம், அற்புதமான நடனம் இவை அனைத்தும் குழந்தைகளை எளிதில் கவரும். தற்போது குழந்தைகள் எல்லாம் சுட்டி டிவி, கோகோமெலான் போன்ற சேனல்களை விட்டுவிட்டு தளபதியின் படங்களுக்கும் பாடல்களுக்கும் அடிமையாகி வருகிறது. தளபதிக்கு குழந்தைகளை மயக்கும் திறன் உண்டு என்றே கூறலாம். தற்போது குட்டி சிறுவன் ஒருவன் தளபதி விஜயை போன்று செய்கை செய்யும் வீடியோவானது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. சிறுவன் ஒருவன் தளபதியின் கடைசி படமான jananayagan படத்தின் டீசரை பார்த்து அதில் vijay செய்யும் அசைவுகளை அப்படியே காப்பி செய்துள்ளார். குட்டி சிறுவனின் இந்த வீடியோ தற்போது பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.